கோயில்ல போய் அப்படி கும்பிடுறது பேரு கும்பிடுதல்னு பேரு. ஆனால் கோயில விளக்கேற்றி மலர் தூவி திருமுறைகளை பாடுதல், வலம் வருதல் பேரு வழிபடுதல் என்று பெயர். வழிபடுறது வேற, கும்பிடுறது வேற. நம்முடைய தமிழ் தேவாரம் மட்டும்தான் வழிபாடு என்கிற வார்த்தையை மிக அழகாக சொன்னது. அதை முன்னமே தொல்காப்பியம் சொன்னது. வழிபடுதல். வழிபடு தெய்வம் நின் புறம் காப்ப பழிதீர் செல்வமோடு வழி நிலை பொழிந்தே என்று தொல்காப்பியம் சொல்லுகிறது. மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த தமிழ் நூல் என்ன சொல்லுதுன்னா, வழிபாடு தெய்வம் நின் புறங்காப்ப. தொல்காப்பியம் என்ன சொல்லுது? கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்காத, நீ கடவுளை கும்பிட்டா, இந்த கிராமங்கள்ல சொல்லுவாங்க, நான் முன்னாடி போனா நான் கும்பிட